உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு 12 ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாவே பலவிதமான விசேஷங்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா உத்தராயணம் முடிஞ்சு தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம் இந்த ஆடி மாதம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய திருவிழாக்கள், அம்மனுக்கு கூழ்வார்த்தல், அதேமாதிரி ஆடி அமாவாசை, அதே மாதிரி வந்து ஆடி பெருக்கு, இப்படி பலவிதமான விசேஷங்கள் பொருந்திய மாதம் இந்த ஆடி மாதம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய மாற்றங்கள் நடக்கும். உடல் அளவிலையும் மனதளவிலும் நிறைய மாற்றங்கள் நடக்கும். அதனால தான் அந்த ஆடி மாத பலன்கள் எப்போவுமே ஒரு விசேஷமான பலனாக எப்போவுமே இந்த வருஷத்தில் எப்பவுமே இருக்கும். அந்த மாதிரி வரிசையில் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயில்டாக பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஆடி மாதத்தில் உங்களுக்கு என்றைக்கு சந்திராஷ்டம நாட்கள், பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாட்கள் என்ன, சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய நாட்கள் என்ன, இந்த மாதம் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ண போகிறோம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரகங்கள் 3ஆம் இடத்தில் ராகு, 4ஆம் இடத்தில் Sanibhagwan, 7ஆம் இடத்தில் குரு சுக்கிரன், 8ஆம் இடத்தில் புதன் சூரியன், 9ஆம் இடத்தில் கேது, 10ஆம் இடத்தில் செவ்வாய். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு ஏழரை சனிக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப்மெண்ட்டில் இருந்துகிட்டே இருக்கீங்க. அதில் மகுடம் சேர்க்கும் விதமாக இந்த மாதம் ஆடி மாதம் அமையப்போகுது. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு ராசியை பார்க்குறார், கூட சுக்கிரனும் சேர்ந்து பார்க்குறார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 வருடங்களுக்கு ஒரு முறை தான் தனுசு ராசி அன்பர்களுக்கு அமையும். சம சப்தமாக பார்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். குருவுடைய பார்வை நிறைய இருக்கு, 5, 7, 9. அதில் 7ஆம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது மிக மிக விசேஷம். ஏன்னா சம சப்தம பார்வைன்னு சொல்லுவோம். ரெண்டு பேரும் பார்ப்பாங்க. ஒரு ராசியில இருக்க சந்திரனும் குருவை பார்க்கும், குருவும் சந்திரனும் பார்க்கும். அதே சுக்கிரனும் சந்திரனும் பார்க்கும், சந்திரனும் சுக்கிரனும் பார்க்கும். அப்ப இரண்டு பொருளாதார கிரகத்தை பார்க்கும் பொழுது பொருளாதார அளவில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அந்த பொருளாதாரம் சொல்லும் போதே யாருக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னா, பணமே வராது சார், பணமே வரல சார், பணத்துக்காக முயற்சி பண்ணுறேன், பணம் வரவே வரும். அதே போல் நான் பணம் ஒரு இடத்துல கொடுத்துருக்கேன், அது திருப்பி வர வேண்டியதுக்கு சார், அது கண்டிப்பாக வரும். அது நீண்ட காலமாக நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு எங்கேயா கொடுத்து வச்ச பணம் வராமல் நிறைய பேருக்கு இருக்குது. ஏதோ ஒரு காலகட்டத்தில் கொடுத்துருப்பீங்க. அதுவும் முக்கியமாக வயதானவர் நிறைய இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிகிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்துலேருந்தே பண வரவுகள்லாம் வரும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். இன்வெஸ்டர் யாராவது புதுசாக வருவாங்க, யாராவது ஒருத்தர் லேடிஸ் யாராவது ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க முக்கியமாக. அதுமாதிரி பெண்களுக்கு இந்த மாதம் ரொம்ப உகந்த மாதம். பெண்களுக்கு நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடிய மாதம். பெண்களுக்கு வேலை வாய்ப்பு, அதேமாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய மாதம். வேலை மாற்றம் பண்ணலாம். அதேமாதிரி வெளிநாடு போய் சென்று வேலை பார்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டிலே ஒரு இடத்துல வேலை இல்லாமல் இருக்கீங்கன்னா அவங்க வேறு ஸ்டேட் வேறு கண்ட்ரி மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதே போல் அங்கேயே பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலே சில பேருக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனைகளில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அதுமாதிரி இந்தியாவில் இருக்கவங்க நிறைய திருமணம் சார்ந்த பிரச்சனைகளில் நிறைய பேர் இருக்குது. கணவன் மனைவி பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நான் குழந்தைக்காக பார்க்குறேன் சார், அதனால் டைவர்ஸ் போகாமல் இருக்கேன், அந்த டைவர்ஸ் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகாமல் இருக்கேன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் போய் பேசுங்க. உங்கள் மனைவி இல்லை உங்கள் கணவன் ஒத்துப்பாங்க, சேர்ந்து வாழ்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஈகோவெல்லாம் ஓரமாக தள்ளி வச்சுட்டு போய் ட்ரை பண்ணுங்கள். இல்லை சார் கோர்ட்டு கேஸ் தான் போயாச்சு சார், கோர்ட்டு கேஸ் கிடச்சா போதும் சார் அப்படின்னு நினச்சின்னா கண்டிப்பாக அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய அடுத்த வாழ்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. நிறைய பேருக்கு வந்து மறு திருமணம் ஆகலைன்ற பிரச்சனைகள் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் மறு திருமண வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதே போல் நீண்ட காலமாக திருமணம் ஆகலை சார், எனக்கு 35 வயசு ஆயிடுச்சு, 37 வயசு ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய ஆண்களும் பெண்களும் தனுசு ராசி என்ப நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதத்தில் வரன்களை தேடுவது சிறப்பு. கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷனும் குறைச்சிக்கங்க. ரொம்ப லேட் ஆகிடுச்சுன்னா டைவர்ஸ் யாராக இருந்தால் பார்த்து பண்ணிக்கோங்க, தப்பு ஒன்றும் இல்லை. அந்த விஷயங்கள்லாம் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதேமாதிரி வெளிநாடு சென்று படிப்பதற்கு நிறைய மாணவர்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வெளிநாடு போய் படித்தா என்ன, நம்ம ஏன் இங்கேயே டாக்டர் ட்ரை பண்ணுறோம், இங்கேயே வந்து நம்ம ஏன் இன்ஜினியரிங் ட்ரை பண்ணுறோம், வெளிநாடு போய் படித்தா என்ன, போஸ்ட் கிராஜுவேட் வெளிநாட்டில் படித்தா என்ன, நம்மளுக்கு தான் எல்லா அறிவும் இருக்குது அப்படின்னு சொல்லி IELTS டோஃபெல்லாம் கிளியர் பண்ணக்கூடிய நேரம். வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வரும். பண வசதி இல்லாதவங்க கூட ஒரு பண வசதி பேங்க் லோன் எதாவது கிடைக்கிறதுக்கான யாராவது சப்போர்ட் பண்ணுறதுக்கான ஒரு முக்கியமான மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்க போது. அதே போல் இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வெளிநாட்டிலே படித்து முடித்த மாணவர்கள் சில பேருக்கெல்லாம் வேலை இல்லாமல் இருக்கீங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க. எப்படி லோன் கட்டுறதுன்னு தெரியல சார், இந்தியாவுக்கும் வர முடியாது, இங்கே வேலை வாங்கிறோன்னு சொல்லி உட்காந்துருக்கேன், வீசா முடிய போகுது, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான, கொஞ்சம் வெளில தேடுங்க. நீங்கள் இருக்கிற எந்த ஸ்டேட்டில் இருந்தாலும் சரி, எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரி, பக்கத்து ஸ்டேட்டில் ட்ரை பண்ணுவேன், கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? அதே மாதிரி கொஞ்சம் அதிகமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கான்டாக்ட்ஸை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப போட்டு நான் யார்ட்டையும் கேட்க மாட்டேன், அவங்களால எனக்கு வேலை கிடைச்ச மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சில பேர்லாம் நினைப்பீங்க. அந்த மாதிரி இல்லாமல் எல்லார்கிட்டையும் ட்ரை பண்ணுங்கள். அது புதுசாக தேடுறவங்களும் சரி, ஏற்கனவே வேலையில் பிரச்சனை இருக்கவங்களும் சரி, இல்லை வேலை மாற்றம் பண்ணணும்னு நினச்சவங்களும் சரி, நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்களுடைய தெரிஞ்சவங்க எல்லார்கிட்டையும் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த மாதத்தில் கொஞ்சம் ஸ்கின் அலர்ஜி சார்ந்த பிரச்சனைகள் இருக்குன்னா அவங்களாம் கொஞ்சம் அதிகமாக கூடிய ஒரு மாதமாக இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸ்கின் அலர்ஜி ஏற்கனவே ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ரெகுலராக ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க, மருந்து ரெகுலராக சாப்பிடுங்க, ஆயின்மெண்ட்லாம் அப்ளை பண்ணுறதுலாம் அப்ளை பண்ணுங்கள். அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் 10ஆம் இடத்தில் கேந்திரஸ்தானத்தில் செவ்வாய் இருக்குது. செவ்வாய் 7ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டை பார்க்குது. 4லேயே சனி இருக்கார். அதனால் அம்மா மூலியமாக உங்களுக்கு ஒரு ஆதரவு கிடைக்கும். அம்மாவுடைய உடல்நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதை மட்டும் வாங்கும்போது ஒரு தடவைக்கு 2 தடவை லீகல் ஒப்பீனியன் கரெக்டாக வாங்கிக்கோங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல சனி வக்கரமாக இருக்கிறதுனால ஏதாவது இடம் சார்ந்த பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அதை மட்டும் செக் பண்ணிட்டு பண்ணிக்கிறது நல்லது. அதேமாதிரி இடம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குன்னா அதில் தேவையில்லாத கோர்ட்டு கேஸுக்கெலாம் போகாதீங்க, அதெல்லாம் தொந்தரவு வரும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இடம் விற்கணும்னு நினச்சிங்கன்னா விற்கலாம், வீடு விற்கணும்னு நினச்சின்னா விற்கலாம். அதற்கான முயற்சிகளை தனுசு ராசி என்பவர்களுக்கு செய்வது சிறப்பு. மொத்தத்தில் தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த ஆடி மாதம் நல்ல எண்ணற்ற மாற்றங்களையும் பொருளாதாரத்தில் வெற்றியையும் வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட அனைத்து சுகபோக விஷயங்களையும் ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். உடல் நலத்தில் மட்டும் கவனம் தேவை. இந்த மாதம் சந்திராஷ்டம் நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது 24ஆம் தேதி மத்தியானத்துக்கு மேலே 25, 26ஆம் தேதிகளில் சந்திராஷ்டம் நாட்கள். ஆனால் இந்த நாட்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தேவையில்லாத விஷயங்களில் செயல்படாதீங்க, ஈடுபடாதீங்க, புதிய முயற்சிகள் வேண்டாம். அதேமாதிரி இந்த ஆடி மாதத்தில் பண வரவுகள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாட்கள் எதுன்னு கேட்டால் ஜூலை மாதம் 29, 30 தேதிகள். அதே மாதிரி ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி, 12ஆம் தேதி உங்களுக்கு பண வரவுகள் வரும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடலாம். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னா, பக்கத்தில் ஏதாவது ஒரு சிவன் கோயிலில் நவ கிரகத்தில் குரு பகவான் இருப்பார். அது முக்கியமாக வியாழக்கிழமையில் நவகிரகத்தில் கூடிய குரு பகவானை போய் பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்களுக்கு, பிரச்சனைகளுக்கு, நிறைய தனுசு ராசி என்பது வாழ்க்கை பார்த்திங்கன்னா போராட்டமான வாழ்க்கை, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்குது. ஆனால் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டத்தை தாண்டி வந்துட்டீங்க. அந்த போராட்டத்தில் இன்னொரு அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு, வெற்றி அடையிறதுக்கு, பொருளாதார வகையிலையோ இல்லை வேலை தொழில் வசதி வருவதற்கு அந்த குரு பகவானை வியாழக்கிழமை வியாழக்கிழமை பிரார்த்தனை பண்ணுங்கள். குரு அருளால் உங்களுக்கு அனைத்து விதமான செல்வ வளங்களும் கிடைக்கட்டும். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலை தகுந்தாற்போல், தசாபுத்தி தகுந்தாற்போல் பலன்கள் மாறுபடும். ஏன்னா நிறைய பேருக்கு என்னென்னா சில மாத பலன்கள் நடக்கலை, சில வருட பலன்கள் நடக்கலை. காரணம் என்னன்னா உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைகள் மற்றும் தசாபுத்தி. சில பேருக்கு ராகு திசை சில பிரச்சனையை கொடுக்கும், கேது திசை நிறைய கடன் தொந்தரவுகளை கொடுக்கும், சில பிரிவினைகளை கொடுக்கும். அதே போல் சனி பகவானுடைய திசை வந்து வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை சில பேருக்கெல்லாம் செய்யும். அதெல்லாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெறும் 500 ரூபாய்க்கு 51 பக்கம் PDFல கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவாங்களான்னு கேட்குறீங்க, அதையும் எழுதி தரோம்.
நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகம் பார்க்குறதுன்னு சொல்லி படிப்பு வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் வரைக்கும் வகுப்புகள் நடந்துகிட்ருக்கு. நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.